என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த வராகி உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி என்னவென்று நீ கேட்டு முடிக்கும் நேரம் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற பல குழப்பங்கள் தெளியும். உனக்கென்று இருக்கின்ற சில மனிதர்களும் உனக்கு அடையாளம் காட்டப்படும். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல துரோகங்கள் இன்றோடு வேரறுக்கப்படும் என்பதனை நான் உனக்கு உறுதியாகச் சொல்கின்றேன். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் நான் உன்னோடு இருக்கின்ற இந்த காலங்களை எல்லாம் உணர்ந்து நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொண்டாயானால் சர்வ நிச்சயமாக இந்த வராகி நான் இருப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். என்னாலும் உனக்கென்று நான் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீ புரிந்து கொள்கிறாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கு நல்லது நடப்பதை நீ உணர்ந்து கொள்ள தொடங்குகிறாய். என் பிள்ளையே, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் உனக்கு ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று கூடி பேசிக் கொண்டிருந்தார்கள். இதை ஒளிந்திருந்து இந்த வராகி நான் கேட்டுவிட்டேன். எதனால் வராகி ஒளிந்திருந்து கேட்க வேண்டும்? இவர்கள் சொல்கின்ற விஷயத்தை ஏன் தெரிந்து கொள்வதற்கு இந்த தெய்வத்திற்கு அதிகாரம் இல்லையா என்று நீ கேட்கலாம். எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. இவர்கள் என்னை அறிந்தவர்கள். இந்த இரண்டு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று இவர்கள் பேசிக்கொண்டிருந்தவர்கள் இந்த இரண்டு பேரும் எனக்கு தெரிந்தவர்கள். அவர்கள் என்னை உணர முடியும். அதனால் நான் ஒளிந்திருந்துதான் அதை கேட்க வேண்டும். என் குழந்தையே, சில விஷயங்கள் உனக்கு நடக்கும் பொழுது அதை உன்னால் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் உன் தாயானவள் நான் அதனை உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது அதை நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். எப்பொழுதும் சில விஷயங்கள் நம் நினைவில் இருக்க வேண்டும். எப்பொழுதும் சில விஷயங்கள் நம் வாழ்க்கையில் நமக்காக எப்பொழுதும் நம் முன்னால் நின்று கொண்டிருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரமும் நமக்கு எதையும் கொடுக்கும் இந்த நிலை இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் நமக்கான விஷயத்தை நமக்கென்று நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. காலம் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் எடுத்துச் சொல்ல நினைக்கிறதோ அதையெல்லாம் நீ எந்த நேரமும் சரியாகவே தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எந்த நேரமும் இதையெல்லாம் புரிந்து கொண்டு நீ நிச்சயமாக வாழ வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, சில நேரங்களில் சில தருணங்கள் நமக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நம்மை அதிகமாக ஆச்சரியப்படுத்தும். நமக்கு என்னவென்று சில விஷயங்களை உணர்த்தும். அதுபோல உனக்கான பல விஷயங்களும் இனி இந்த வாழ்க்கையில் என்னவென்று உனக்கு சரியாக புரிந்துவிடும். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய பல நல்ல விஷயங்களை நீ நிச்சயமாக கண்டுகொள்வாய்.
எல்லோருக்கும் வாழ்க்கை எளிதில் எதையும் கொடுத்து விடுவதில்லை. ஆனால் சில குழந்தைகள் இந்த வாழ்க்கையில் ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தைகளாக இருப்பார்கள். தெய்வத்திடமிருந்து இவர்களுக்கான ஆசிகளை பெற்றவர்களாக இருப்பார்கள். அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் எல்லா நிலையிலுமே தெய்வம் ஏதாவது ஒரு வகையில் அவர்களுக்கு வேண்டியதை நிச்சயமாக கொடுத்து உதவும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த நேரம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை உனக்கு புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலைகள் இருக்கலாம். எல்லாவற்றையுமே தாண்டி உனக்கு சில சந்தர்ப்பங்கள் இந்த வாழ்க்கையில் அமைவதை நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, பலவிதமான கஷ்டங்களில் சிக்கி தவிக்கின்ற பிள்ளைகளை எல்லாம் பார்த்திருக்கிறேன். ஆனால் நீயோ ஒரு சிறு பிரச்சனைக்கே ஐயோ அம்மா என்று கத்தி கூச்சல் போடுகின்றாய். எதுவுமே நடக்காது, எனக்கு எதுவுமே வேண்டாம் என்று சொல்லி என் குழந்தை நீ கதறி அழுது புலம்பி தவிக்கின்றாய். இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நிலையிலும் உனக்கு நல்லது நடக்க எப்பொழுதும் நீ தெளிவாக இருக்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னுடைய மனத்தெளிவு உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி உனக்கு கிடைக்கும் எல்லாமும் உன்னை மன நிம்மதியோடும் மனநிறைவோடும் நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லாவற்றையுமே கடந்து உனக்கு நான் ஒன்றை நடத்தி தர நினைக்கிறேன். இவர்கள் இரண்டு பேரும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எதை சொல்ல நினைக்கிறார்கள், எதை செய்ய நினைக்கிறார்கள் என்பதனை நீ நிச்சயமாக இன்றே புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே நான் உனக்கு சொல்ல நீ புரிந்து கொண்டாயானால் இனி உன்னுடைய வாழ்க்கையின் இந்த சூழ்நிலைகளை யாராலும் அசைத்து பார்த்து விட முடியாது. இந்த சந்தர்ப்பங்களை யாராலும் உன்னிடம் இருந்து பறிக்கவும் முடியாது. நீ நினைத்தால் உனக்கு எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும். நீ நினைத்தால் எல்லாமுமே உனக்கு சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்றும் என்றென்றும் உனக்காக இந்த வராகி இந்த நேரத்தில் உன்னை தேடி வருவதற்கு சில காரணங்கள் இருக்கின்றது. ஏன் தெரியுமா? எப்பொழுதும் என் பிள்ளை நீ படுகின்ற சில கஷ்டங்கள் என் மனதை ஆழமாக பாதித்திருக்கிறது.
தெய்வமாகவே இருந்தாலும் நானும் ஒரு தாயல்லவா? என் பிள்ளை, சில நேரங்களில் நீ படுகின்ற துன்பங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கே மனது அத்தனை வேதனை அடைந்திருக்கிறது. ஆனாலும் சில விஷயங்களை நீ அனுபவித்துதான் ஆக வேண்டும். இல்லை என்றால் காலம் முழுமைக்கும் இந்த மனிதர்களை நல்லவர்கள் என்று நீ நம்பிக்கொண்டிருப்பாய். காலம் முழுவதும் இவர்களை பற்றி தெரிந்து கொள்ளாமல் நீ இருந்திருப்பாய். உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் வரை யாராலும் உன்னை எந்த சூழ்நிலையிலும் அசைத்து பார்த்துவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதை கண்டும் உன்னுடைய நம்பிக்கையை நீ தளர விட்டு விடாதே. தோல்வியும் வெற்றியிடம் தோற்கத்தானே செய்யும். அதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய நம்பிக்கையினால் நிச்சயமாக உனக்கு ஏதாவது ஒரு வகையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதனை நீ என்றும் என்றென்றும் சரியாக தெரிந்து கொள்வாய். எத்தனையோ முறை உனக்கென்று நான் சொல்லித்தரக்கூடிய இந்த விஷயங்கள் இனிமேலும் உன்னை பக்குவப்படுத்தவில்லை என்றால் உன் பக்கம் ஏதோ தவறு இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னிடம் இருக்கின்ற இந்த தவறுகளை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். சரியில்லை என்று நான் உனக்கு எடுத்துச் சொல்லலாம். ஆனால் அதை புரிந்து கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்குத்தானே வேண்டும். அதை புரிந்து கொண்டு வாழக்கூடிய மனப்பக்குவம் உனக்குத்தானே வேண்டும். இதை எல்லாவற்றையுமே நாம் தெரிந்து புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை நல்லபடியாக நாம் வாழ நினைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அந்த இடத்தில் நான் இருப்பதை நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இனி எந்த நேரமும் எது வந்தாலும் நீ சரியாக உனக்கு என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அதை எல்லாவற்றையுமே நீ ஒன்றன் பின் ஒன்றாக முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒருபோதும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நீ விட்டுவிடாதே. ஒருபோதும் உன் மனதில் இருக்கின்ற துன்பங்களை நீ விட்டுவிடாதே. இனி நீயாக எதற்கு துணிந்து நிற்கிறாயோ அந்த விஷயத்தை ஒரு தாயாக நின்று நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். உனக்காக நான் முன்னிற்கிறேன் என்பதனை இனிமேல் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் குழந்தையே, கலங்காது. உனக்கு அத்தனையிலும் முன்னின்று ஒரு விஷயத்தை நான் எடுத்துச் சொல்ல வருகின்ற பொழுது இனி இதையெல்லாம் என் பிள்ளை எந்த நிலையிலும் நீ விட்டுவிடக் கூடாதல்லவா? எந்த நிலையிலும் இதையெல்லாம் விட்டு நீ விலகவிடக்கூடாது. ஏனென்றால் ஏறக்குறைய இந்த வாழ்க்கை ஒரு விதமான மனநிலையில் உன்னை கொண்டு வந்து சேர்க்க தயாராகிவிட்டது.
ஒரு விதமான சூழ்நிலையில் உனக்கு வேண்டியதை எல்லாம் கொடுக்க தயாராகிவிட்டது. நீ எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கையிலும் உனக்கு பல நன்மைகள் நடக்க தொடங்கிவிட்டது. அதனால் இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் உனக்கு கிடைத்த இந்த வாய்ப்புகளை நீ தொலைத்து விடாதே. என்னாலும் நான் இருக்கும் வரை நிச்சயமாக இந்த வராகி உன்னை எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, சில சமயங்களில் இந்த வாழ்க்கை சிலரை கண்ணீர் சிந்தி கதற வைக்கும். அவர்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் எதுவும் நடக்கவில்லையே என்று சொல்லி அவர்களை வருந்த வைக்கும். ஆனால் அவர்களினுடைய பிரார்த்தனை சட்டென்று தெய்வத்தை சென்று சேரும். வழியே இல்லை, இதற்கு மேல் எதுவுமே இல்லை என்று நீ கைவிரிக்கும் பொழுது அந்த இடத்தில் தெய்வம் உன்னை காக்க முன்வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. அந்த இடத்தில் உனக்கான அத்தனையையும் தெய்வம் செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. முன்னின்று உனக்கான ஒவ்வொன்றையும் நான் எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் உனக்கான தருணங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையை உனக்கு சரியாக புரிய வைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நீ விரும்பியபடி ஒவ்வொரு வெற்றியிலும் இந்த வாழ்க்கை அழகாக மிளிரப்போவதை நீ என்றும் என்றென்றும் சரியாக கண்டு கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த தருணம், இந்த வராகி உனக்கு சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்லதை செய்யத்தான் இந்த ஆணும் பெண்ணும் பேசிக்கொண்டிருந்தார்கள். இந்த ஆணும் பெண்ணும் நிச்சயமாக இதை பேசிக்கொண்டிருந்த பொழுது இந்த வராகி ஒளிந்திருந்து இதை கேட்கிறேன் என்றால் அது உனக்கு புரியவில்லையா? பேசியவர்களும் தெய்வங்கள்தான், அவர்கள் என்னுடன் பிறந்தவர்கள்தான். அதனால் நான் அவர்கள் பேசுவதை ஒளிந்திருந்து கேட்டேன். அவர்கள் உன்னை பற்றி அல்லவா பேசிக் கொண்டிருந்தார்கள். என்னதான் செய்ய போகிறார்கள் இவர்கள் என்று நான் கேட்ட பொழுது அவர்கள் பேசிய விஷயத்தை முதலில் உனக்கு சொல்கின்றேன். அதன் பிறகு இவர்கள் யாரென்று நான் உனக்கு சொல்கின்றேன். அவர்கள் பேசிய விஷயங்கள் என்ன தெரியுமா என் குழந்தையே? அவர்கள் சொன்ன விஷயங்கள் உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதை பற்றியது மட்டுமல்ல, உனக்கு நடக்கக்கூடிய சில விஷயங்களையும் அவர்கள் என்னவென்று எடுத்துச் சொல்லி இருக்கிறார்கள். அவர்கள் சொன்னது, இந்த பிள்ளை பல காலமாகவே கஷ்டங்களை தொடர்ந்து அனுபவித்துக் கொண்டிருக்கின்றது.
பல காலமாகவே துன்பங்களை தொடர்ந்து அனுபவித்துக் கொண்டிருக்கின்றது. அதனால் இந்த நிலையை தாண்டி நாம் என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் அடைந்து விட்டோமானால் நமக்கு கிடைப்பது எல்லாமும் நல்லபடியாக கிடைக்கும் அல்லவா? நாம் விரும்புகின்ற விஷயங்கள் எல்லாமுமே நாம் ஆசைப்படுவது போல இந்த வாழ்க்கையில் நமக்கான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும் அல்லவா? அதைத்தான் இவர்கள் மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கையில் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் மீண்டும் உனக்கென்று இந்த வாழ்க்கையில் இதனை புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எல்லாவற்றையுமே நாம் தெரிந்து கொள்ளும் காலம் உனக்கு நீ பட்ட கஷ்டங்களுக்கு தீர்வையும் நீ ஆசைப்பட்ட ஒன்றையும் உன் கைகளில் கொடுக்கும்படி இவர்கள் இரண்டு பேரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். யாரென்று தெரிய வேண்டுமா? என் குழந்தையே, இதை பற்றி பேசிக் கொண்டிருந்தவர்கள் அப்பன் முருகனும் லக்ஷ்மி தாயானவளும். எப்படி இந்த விஷயம் நடக்கிறது என்று யோசிக்கிறாயா? கந்தன் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு தீமையை அழிக்கவும் லக்ஷ்மி தாயானவள் உன் வீட்டில் செல்வ வளத்தை பெருக்கவும் நினைத்து உன் வீட்டை தேடி வந்த நேரம் இரண்டு பேரும் சந்தித்து கொண்டு பேசிக்கொண்டிருந்தார்கள். ஆக மொத்தம் இரண்டு பேரும் தேடி வருவது உன்னை. அதை கேட்டது இந்த தாய். அதனால் உனக்கு உடனே சொல்லிவிட வேண்டும் இந்த சந்தோஷமான செய்தியை என்று அம்மா ஓடோடி உன்னிடத்தில் வந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, எத்தனை காலம்தான் நீயும் உன் வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்களையும் துன்பங்களையும் வேதனைகளையும் நினைத்து வருந்திக் கொண்டிருப்பாய். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நேரங்கள் உனக்கு எல்லாவற்றையும் என்னவென்று எடுத்துச் சொல்லும் பொழுது என் பிள்ளை, நீ சரியாக உன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக மீட்டெடுத்து விட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை இனி உனக்கு என்னவெல்லாம் தர நினைக்கிறதோ அதை எல்லாமுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் கொண்டு வந்து சேர்க்க நினைக்கிறதோ அதையெல்லாமும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று உணர்ந்து விட வேண்டும். கடந்து வந்த பாதைகள் உனக்கு என்ன கொடுக்கிறது ஏது கொடுக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் இது உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்வாய். இது உனக்கு தரக்கூடிய வெற்றியை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். காலம் கடந்து நீ எந்த ஒரு விஷயத்தையும் எண்ணி கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எப்பொழுதும் உனக்கே உனக்கான நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எந்த நிலையிலும் உனக்கு வரக்கூடிய சந்தோஷங்களை நீ தொலைத்து விடாதே. உனக்கென்று நான் தரக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் விட்டு விடாதே. இனி என்னாலும் உன்னை தொடரும் மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் உன்னை அதிசயப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சர்வ நிச்சயமாக உனக்கு நாளை கந்தனும் லக்ஷ்மி தாயானவளும் உன் இல்லத்திற்கு வந்து உனக்கான ஒரு விஷயத்தை ஒரு சேர செய்து கொடுப்பதாக உத்திரவாதம் கொடுத்து பேசிக் கொண்டிருந்தார்கள். நாளை என்ன கிழமை என்பது முக்கியமல்ல, எதிர்பாராத நேரத்தில் தானே அதிசயம் நடக்கும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் இந்த அதிசயம் நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நடக்க வேண்டி நான் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எதற்கும் கலங்காமல், எதற்கும் கலங்கி தவிக்காமல் நிம்மதியாக இரு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மன நிம்மதியை உறுதியாக கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.